ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் ஏழாவது வசனம். நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். மனுஷரின் நிந்தனைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே. பாருங்க, நீதியை அறிந்தவர்களே. முதலாவது தேவனுடைய நீதி, அவருடைய ராஜ்யம். முதலாவது தேவனுடைய நீதியும் அவருடைய சமூகத்தையும், தேவனுடைய நீதியும் அவருடைய ராஜ்யத்தையும் தேடும் போது உண்மையாகவே கர்த்தர் அதற்குரிய பலனை நாம் பார்க்கிறோம் என்று ஆண்டவராக இயேசு சொல்லியிருக்கிறார். பாருங்க, நீதியை அறிந்தவர்களே, தேவனுடைய நீதியாகிய இந்த சத்திய வசனத்தை, தேவனுடைய வார்த்தையை அறிந்திருக்கிறவர்களே. பாருங்க, நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே. தேவனுடைய வார்த்தையை, சத்திய வசனத்தை, இந்த சத்திய தேவனுடைய வார்த்தையாகிய இந்த பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிற சத்தியமுள்ள ஜீவனுள்ள உயிருள்ள வார்த்தையை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எனக்கு செவி கொடுங்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்க. அவர் என்ன பேசுறாரு, அவர் நம்மிடத்துல என்ன சொல்ல விரும்புறாரு, இந்த பூமியிலே தேவன் என் மேல் வைத்திருக்கிற சித்தம் என்ன, என்னுடைய குடும்பத்தின் மீது, பிள்ளைகள் மீது, என்னுடைய ஊழியத்தின் மீது அவருடைய சித்தம் என்ன, அவருடைய திட்டம் என்ன, இந்த இந்திய தேசத்திலே இந்த கடைசி நாட்களிலே கர்த்தர் என்ன செய்ய போகிறார், அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கணும். இதுதான் கர்த்தர் நம்மேல் வைத்திருக்கிற திட்டம், அவருடைய சித்தம். இப்ப கவனிங்க, கர்த்தரே சொல்றாரு இத, என் வேதத்தை இருதய இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். பாருங்க, ஆனா நம்ம எதுக்கு செவி கொடுக்கிறோம்? பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, மனுஷரின் நிந்தனைக்கு பயப்படாமலும். ஓயாமல் எங்களை நிந்தித்துட்டே இருக்கிறாங்க. நம்முடைய உற்றார்களோ உறவினர்களோ ஓயாமல் நிந்தித்து நம்மை துன்பப்படுத்தி வார்த்தைகளினால் காயப்படுத்தி, இந்த வார்த்தையை கேட்கும் போதே எனக்கு ஒரு மாதிரி எரிச்சலும் கோபமும் ஒரு மாதிரி மூர்க்கமும் வருது. நம்ம எதுக்கு செவி கொடுக்கிறோம்? கவனிங்க, கர்த்தர் பரலோகத்தின் தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன், அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும். ஆனால் நாம் மனுஷரின் நிந்தனையான பேச்சுக்கு செவி கொடுக்கிறோம்.
அப்படி செவி கொடுக்கறதுனால பிசாசு என்ன பண்றான்? நமக்குள்ள ஒரு விதமான கோபத்தை, மூர்க்கத்தை, ஒரு விதமான ஒரு விதமான வெறிகளை பாருங்க, மாம்சத்தின் கிரியைகளாகிய அந்த காரியங்கள் எல்லாத்தையும் பிசாசு நம்ம இடத்துல கொண்டு வரான். எனக்கு எதிராக இவ்வளவு காரியத்தை பேசுறாங்களே, என்ன செய்யறது அப்படின்னு ஒரு விதமான கோபம், எரிச்சல். உங்களுக்கு எதிராக நான் என்ன செய்யறதுன்னு தெரியலையே, எதையாவது செய்து அஹ் இவங்களை ஏதாவது நம்ம பண்ணணுமே அப்படின்ற ஒரு விதமான மூர்க்கத்தை பிசாசு நம்ம கவனிங்க, அந்த வார்த்தை கேட்கறதுனால நமக்குள்ள இப்படிப்பட்ட காரியங்களை அவன் தூண்டி விடுறான். அருமையான தேவ பிள்ளைகளே, அதுக்குதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. கர்த்தரே சொல்றார், என்னுடைய வார்த்தைக்கு, தேவனுடைய வசனத்துக்கு எனக்கு செவி கொடுங்கள். அப்ப கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம செவி கொடுத்தோம்னா, இந்த காதை அவருக்கு பயன்படுத்தணும்னா, இந்த பூமியில யார் யார் என்ன பழி சொல்ல சொன்னாலும் சரி, என்ன நிந்தித்தாலும் சரி, அது காது வழியா நம்முடைய இருதயத்துக்கு போகவே போகாது. ஆமேன்னு சொல்லுங்க. யாருன்னா எது வேணா பேசட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவையே பிசாசு பிடித்தவன் இந்த உலகம் சொல்லுச்சு. வானத்தை பூமியும் படைத்த சர்வமுள்ள தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே இப்படிப்பட்ட பழிச்சொல், நிந்தனைக்குள்ளான சொல் அவருக்கு அவருக்கு எதிராகவே வந்தது. அருமையான தேவ பிள்ளைகள், இப்ப நமக்கெல்லாம் நிச்சயமா வரும் பாருங்க. ஆனா அந்த வார்த்தைக்கு, நிந்தனைக்கு பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, மனுஷரின் நிந்தனைக்கு பயப்படாமலும், ஐயோ அப்படிப்பட்டு சொல்றாங்களே, என்ன செய்யுதுன்னு தெரியலையே, என்ன நடக்குமோ தெரியலையே, ஒரு விதமான பயமோ கலக்கமோ, நான் அவங்களும் கோமா பேசுறேன், நானும் கோமா பேசிட்டேன், என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு விதமான பயமும் நிந்தனை, ஒரு விதமான கலக்கமும் திகிலும், இரவுல என்னால தூங்க கூட முடியல, ஒரே அதனாலே என்னோட என்னோட உடல்நிலையே பாதிக்கப்படுது. அநேகர் இன்றைக்கு இப்படிப்பட்ட காரியங்களை நீங்க அடிமைப்பட்டிருக்கிறீங்க. கர்த்தரா கர்த்தருடைய ஆவியானவர் இந்த வார்த்தை உங்களிடத்துல சொல்லுகிற காரியம், காரணம் இதுதான். இன்றைக்கு அநேகர் இந்த காணொலியை பார்க்கிறீங்க, என்ன நம்ம இடத்துல இருக்கிறத வார்த்தையாவே கர்த்தர் பேசுறாரே. உண்மையா அநேகர் இப்படிப்பட்ட காரியங்களிலே உங்கள் சிந்தையிலே பிசாசு உங்களை கட்டி வைத்து அடிமைத்தனத்திற்குள்ளாக்கி, ஏதா அவங்க ஏதாவது செய்துட்டாங்க, நான் ஏதாவது செய்யணும்னு உங்க உங்க மனசுல அவன் பேசிக்கிட்டே இருக்கான், உங்க இருதயத்துல ஓயாமல் உங்களை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறான். தயவு செய்து இடம் கூடாதீங்க. இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கே தூக்கி எறியுங்கள் இந்த பிசாசின் அந்த காரியங்கள், அவங்க இருதயத்துல பேசுகிற காரியங்கள் இயேசுவின் நாமத்தினால் தூக்கி எறியுங்கள். பாருங்க, கடைசி வார்த்தை சொல்லப்படுகிறது, மனுஷருடைய நிந்தனைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள். கர்த்தருடைய பிள்ளைகள் தான், ஆனால் அவங்க தூஷிக்கிறாங்க, அவங்க ஒரு அவங்க சாபமான வார்த்தை சொல்லிட்டாங்களே, ஐயோ என் குடும்பத்துக்கு பழிச்சிருமோ, என்னோட பிள்ளைகளுக்கு இந்த காரியம் வந்துருமோ, எனக்கு ஏதாவது ஆயிடுமோ. அருமையான தேவ பிள்ளைகளே பாருங்க, இந்த கோலியாத் தாவீதுக்கு விஷயத்துல அந்த கோலியாத் அவன் மிகப்பெரியவன, மகா பலசாலி, பராக்கிரமசாலியா அவன் என்ன பண்றான், பயங்கரமா அவன் தூஷி, பயங்கரமா தாவீதையும் தேவனையும் சபிக்கிறான் அப்படின்னு சொல்றான். ஆனா தாவீது பாருங்க, அதெல்லாம் அவன் காதுல கூட வாங்கல. இன்னைக்கு உன் தலைய இன்னைக்கு நான் எடுத்துருவேன்டா, இன்னைக்கு உங்க என்னுடைய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் என்னோடு இருக்கிறார், இன்னைக்கு உன் தலை உன்னுடைய உடம்புல இருக்கார்.
பாருங்க, காரணம் என்ன? அவன் தூஷணத்தெல்லாம் அவன் காதிலே வாங்கல. காரணம், எல்லாத்தையும் விட பெரியவர் அவர் எனக்குள்ளே இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, மனுஷருடைய தூஷணமான வார்த்தைகள், அவருடைய நிந்தனைக்கு எந்த காரியத்திலும் எதுக்கும் நீங்க அது காதிலே வாங்காதீங்க, உங்க இருதயத்துல கொண்டு போகவே போகாதீங்க. இதெல்லாம் பிசாசுடைய கிரியை, பிசாசுடைய காரியம். இதை தயவு செய்து செய்ய வேண்டாம். இப்ப எதுக்குங்க செவி கொடுக்கணும்? கர்த்தருடைய வார்த்தையை செவி கொடுங்க. தேவனுடைய வார்த்தை, ஜீவனுள்ள சத்தியமுள்ள வார்த்தையை சொல்லுகிற வார்த்தையை கேளுங்கள். கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். உண்மையாகவே கர்த்தர் இன்றைக்கு அநேகரை ரட்சித்து பலப்படுத்தி இந்த காலை வேளையிலே உங்களை நிலைப்படுத்தி கொண்டிருக்கிறார். தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். கர்த்தர் இன்றைக்கு உங்களை விடுதலை செய்து உங்களை பலப்படுத்துவார். ஜெபிப்போம். தகப்பனே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே உம்மிடத்தில் வருகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, இன்றைக்கு மனுஷருடைய நிந்தனைகளால், தூஷணங்களால், பலவிதமான பயத்தோடு, ஒரு விதமான கலக்கத்தோடு, திகிலோடு இரவிலே தூங்க முடியாமல் அநேகர் இந்த காணொளி பார்த்து கொண்டிருக்கிறார். இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கே ஏசப்பா, இன்றைக்கே இந்த பிள்ளைகளுடைய இருதயத்திலே அந்த ஒரு விதமான ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், இயேசுவின் நாமத்தில் ஒரு விதமான பயம், கலக்கம், திகில் இயேசுவின் நாமத்தினால் இருதயத்தை விட்டு, சிந்தனை விட்டு வெளியே ரபா சக்கதரபோ ரியாங்கரபா. இயேசுவின் நாமத்தினால் இந்த நேரத்தில் அவர்கள் சிந்தனை விட்டு வெளியே, சத்துருவே அவர்கள் சிந்தனையில் இருக்க உனக்கு இடம் கிடையாது. இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் ரத்தத்தினாலே தகப்பனே ஒவ்வொரு பிள்ளைகளையும் கழுவுங்க, சுத்திகரிங்க, பரிசுத்தம். இன்றைக்கு இயேசுவின் நாமத்தினாலே ஒரு புதிய விடுதலை, புதிய சமாதானம், சந்தோஷம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயங்களை ஆட்கொள்ளட்டும். ஏசப்பா, கர்த்தர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் இன்றைக்கு நீர் விடுதலை செய்திருக்கிற கிருபைகளுக்காக நன்றி. தொடர்ந்து ஆசீர்வதி ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளாய் இன்றை முதல் அவர்கள் பார்க்கப்படுகிற கிருபைகளுக்காக நன்றி. தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பலப்படுத்து, மேலான நன்மைகள் கிருபைகள் தொடர செய். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை விடுதலை செய்திருக்கிறார். அநேகர் இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து, மனுஷருடைய காரியங்களுக்கு பயந்து நடுங்கி அவர்களுக்கு ஏதாவது ஒரு விதமான கோபத்தில் இருக்கிற இன்றைக்கு அநேக இப்படிப்பட்ட காரியங்களை கர்த்தர் விடுதலை செய்திருக்கிறார். இன்று முதல் கர்த்தருக்குள் இயேசுக்குள் விடுதலை பெற்றிருக்கிறீர்கள். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள், இயேசுவை பற்றிக் கொள்ளுங்கள். கர்த்தருக்குள் பலப்படுங்கள், கர்த்தருக்குள் நிலைத்திருங்கள். God bless you. Amen.